அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். அனுப்புறியாப்பா?
அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு.
கால் மணி நேரம் ஆகுமா? சரி.
அன்பே உருவான மனிதன் பெற்றிருக்கும் இறைக்கொடையான குணமும் செயலும் மற்றவர் மீது பற்றுக்கொள்ளும் மாற்றம் நட்பு என்னும் அரிய வகை சிறப்பாக உருவாக்கும் அன்புடைமை அதிகாரம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் அவர்கள். வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்றைய நாள் தொட்டு இன்றைய நாள் வரை இனி என்றைக்குமே அன்பில் மாற்றமில்லா ஒரு மாமனிதராக எங்கள் கண்முன்னே தோன்றக்கூடிய ஒரு அதிசய சிற்பியாக விளங்கக்கூடிய அருமை அண்ணன். நிதி அமைச்சரிடத்திலே நீங்காத பற்று கொண்டு அவரோடு உறவாடக்கூடிய தன்மை, அவரோடு இல்லத்திலே விருந்தோம்புதல் என்று சொல்லக்கூடிய தன்மையில் பங்கெடுத்து கொண்டவர். தமிழகம் அறிந்த ஒரு தலை சிறந்த அன்புடைய ஒரு மாமனிதர். அண்ணங்கிட்ட பேசும்போது எந்த மனிதரை சொன்னாலும் அவர் எனக்கு ரொம்ப நெருக்கம்பா. சட்டமன்றத்திலாகட்டும் பொது வாழ்க்கையிலாகட்டும் எந்த இடத்தில் சென்றாலும் எப்பேற்பட்ட இடத்தில் சென்றாலும் தனக்கான ஒரு பங்கினை புன்னகையோடு செய்யக்கூடிய ஒப்புயர்வற்ற ஒரு தலை சிறந்த மனிதர். திருவண்ணாமலையின் அடையாளங்களுள் ஒன்றாக கருதப்படக்கூடிய நல்ல மனிதர். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் சொன்னது போல தியாகி திருநாவுக்கரசு ஐயாவுடைய ஆலோசனையை பெற்று இந்த காந்தி பேரவையை முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த மனிதராக அந்த பேரவையிலே நாங்கள் எல்லாம் பேசுவதற்கு, ஏன்னா முத முத அருணை இலக்கிய வட்டம் அப்படின்னு சொல்லும்போது யார் அதை எடுத்துக்கல, இன்னைக்கு பல பேர் எடுத்துக்கல, அதுவும் இருக்குது. அவன் என்ன நாலு பேரை வச்சுக்கின்னு கூத்தடிக்கிறான், ஆஹ் மேடையில பேசின்னு இருக்காங்க அப்படிலாம் சொல்லக்கூடிய காலகட்டத்துல அதுக்கப்புறம் தான் அண்ணன் சொன்ன மாதிரி இலக்கிய தென்றலார் எங்களை மேடை ஏற்றினார். அதற்கப்புறம் தனுஷ் அப்பா மேடை ஏற்றினார். ஏன்னா அதுக்கு சாட்சியமாக இன்றைக்கு டாக்டர் விக்னேஷ் வந்திருக்கிறார். அருணை மெடிக்கல் கல்லூரியினுடைய அறுவை சிகிச்சை நிபுணர், சிறந்த மருத்துவர். அவர்லாம் இப்ப ஏழாவது எட்டாவது படித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல டவுன் ஹாலில் English master mister Arun A E C காலேஜில் பிஆர்ஓவா இருந்து இன்னைக்கு ஆங்கில ஆசிரியராக இருக்கிற சிறந்த பேச்சாளர். அதே போல வழக்கறிஞர் கார்த்திகேயன், கவிஞர் ஏ கே ராஜாராமன். இன்னைக்கு ஏ கே ராஜாராமன் சென்றிருக்கக்கூடிய கட்டம், எட்டாவது படிக்கும்போது நான் இலக்கியவட்டத்தில் உறுப்பினர் ஆகிறேன்னு சொல்லிட்டு ட்ரௌசரை போட்டுன்னு வந்து எஸ்ஆர்ஜிடிஎஸ்ல படிச்சுன்னு இருக்காப்புல. வந்தாப்புல வந்தோடனே என்னை பார்த்த உடனே, ஐயா நாங்கள் உங்கள் இலக்கிய வட்டத்தில் உறுப்பினராக போகிறோம். சரிப்பா உனக்கு தெரிந்த கவிதையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஓலை பூமின்னு வைரமுத்து கவிதை அதை சரளமா சொன்னார். இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய அறிவாற்றல் சொன்னான்னு அவர் கண்ணன் ஐயா, அவங்க அம்மா ஆசிரியர், இதெல்லாம் பார்க்கும்போது கவிஞர் ஏ கே ராஜாராமன் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுந்து கை தட்டக்கூடிய அளவுக்கு கம்பன் விழாவில் பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மாமனிதராக இருக்கக்கூடியவர். அதே போல கவிஞர் விவேகா அவர்கள், இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய காலம் அப்பெல்லாம் சின்ன பசங்க எல்லாருமே. அப்ப நான் அண்ணன் கிட்ட போய் கேட்கிறேன், ஆனா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது வேற ஒண்ணுமே சொல்லலை. சிலர்கிட்ட போய் கேட்டோம். கேட்கின்ற பொழுது அவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, ஏம்பா இருக்கிற நிகழ்ச்சிக்கே டைம் இல்லை, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், எல்லாம் சின்ன பசங்களா வேற இருக்கிறீங்க, ஏதாவது ஒளிபெருக்கில மைக்கில் ஒண்ணு கிடக்கு ஒன்று சொல்லிட்டீங்கனாக்கா பெரிய பிரச்சனையாயிடும், அதனால உங்களுக்கு அந்த அனுபவங்கள் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேணா அந்த பேச்சாளர் கேட்டு என்ன சொல்றோம், நேரமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று வருடங்கள் அப்படியே எங்களை தள்ளி போட்டே வந்தாங்க. நான் அந்த அமைப்பினுடைய பெயர்லாம் சொல்ல விரும்பல. அப்புறம் அண்ணன் தான் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, ஓ தாராளமா பயன்படுத்திக்கிங்க அவர் சொன்னது. ஏன்னா பெரிய கோபுரம் சாட்சி, பிரம்மாண்டமான விழா, முழுக்க பந்தல் போட்டு, அதே போல மாலை நேரத்துல வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உணவு. எனக்கு பக்கத்துல தமிழ்நாடு அரசவை கவிஞர் முத்துலிங்கையா சாப்பிட்றாரு, அந்தாண்ட மு மேத்தா சாப்பிட்றாரு இல்லையா, எல்லாம் அந்த உள்ள முருகர் சபை எதிர்க்க அருணா அண்ணன், தாடி ஐயா ஆறுமுகனாருடைய மகன் அருணா அண்ணன் அந்த பக்கம் இது பண்ணி வர்றாரு. பாப்பாங்களாம் குட்டி குட்டி பசங்க, அருண்லாம் சின்ன பிள்ளை, அவங்களாம் உட்காந்துன்னு இந்த டோக்கன் கொடுப்பாங்க. அப்படியே அந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்து அண்ணன் அது எதை பத்தியும் கவலையே பட மாட்டார். அந்த ஏறி வரக்கூடிய ஸ்டெப்ஸ்ல எங்கட சாப்பிட்டியா இல்லையா, இந்த பூ கடைகள்லாம் கூப்பிடுவாரு, வா போய் உள்ள போய் முதல்ல சாப்பிட்ட அப்புறம் வா அப்படின்னு சொல்லு. அந்த ஒரு அம்மா இருப்பாங்க உக்காந்துன்னு இது சுண்டல் அதெல்லாம் வித்துன்னு இருக்கும். நாங்களாம் பக்கத்துல உட்காந்து அப்படியே பார்த்தோங்க, சாப்பிடுமா நீங்களும் போய் சாப்பிட்டு வந்துருப்பா, இரு நம்ம எல்லாம் ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முருகர் சபையில தான் எங்களுக்கு சாப்பாடே மதியானம். அல்ல அந்த இதுல பாத்தீங்கன்னா, ஏன்னா அந்த மாதிரிலாம் ஒரு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து ஏன்னா எல்லோரையும் பாராட்டக்கூடிய தன்மை அவரை பத்தி நாம சொல்லணும். மிக பிரம்மாண்டமான, ஏன்னா பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் ஒரு விழாவிற்கு வருகை தருவது என்பது ஃபரூக் மரக்காயர்னு நினைக்கிறேன், சாதாரண செயல் அல்ல. அந்த வகையில ரொம்ப சர்வசாதாரணமா அண்ணன் விழா, பல்கலைக்கழக துணைவேந்தர் துணைவேந்தர்லாம் போய் பார்க்கறது ரொம்ப ஒரு கடினமான செயல். அப்ப நம்மள்ட்ட செல்வ கணபதி ஐயா அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது தான் அந்த பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் பஸ்ஸில் ஏதோ ஒரு ஒருத்தன் அமக்கலம் பண்ண அந்த அம்மா எழுந்து கத்தியை காட்ட அது பெரிய பிரச்சனையாகி அது மேடையில அவங்க சொல்ல போய் அப்புறம் அண்ணன் எல்லாம் சொல்லி இவங்கெல்லாம் பார்த்த உடனே அந்த அம்மா நல்ல பேச்சாளர், நல்லா அற்புதமா பேசக்கூடியவங்க.
அந்த மாதிரி அதே போல பட்டிமன்ற ராஜா, இறையன்பு ஐஏஎஸ், அது உள்ள கோயிலுக்குள்ள நடந்துச்சு. பாரதி பாஸ்கர் மேடம் இவங்களாம். அதே போல இந்த போட்டிகள் நடத்தும் போது கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல ஒரு முந்நூறு பேருக்கு மேல நாங்க திரட்டுவோம். அண்ணன் ஒப்படைச்சிருவார் எங்ககிட்ட, நீங்க பாத்துக்குப்பா. அந்த தலைமை ஆசிரியர் அனுமதி அதெல்லாம் வாங்கிக்கின்னு வந்து அந்த விழாவை நடத்தி அந்த பரி பரிசுகளை கொடுத்த. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாட்சியமாக உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய விக்னேஷ் முதல் கொண்டு இந்த காந்தி பேரவையில் பேசியவர்கள், பேச்சு போட்டியில் கலந்து கொண்டவர்கள், கவிதை போட்டியில் கலந்து கொண்டவர்கள், சிந்தனை அரங்கத்தில் கலந்து கொண்டவர்கள். ஏன்னாக்கா அதுக்கப்புறம் தான் இலைக்கோட்டம் கொஞ்சம் அப்படி சூடு பிடிக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வரும்போது சரி அதுக்குன்னு ஒரு அமைப்புன்னு சொல்லும்போது அருணை சிவ ஜெயராஜ், அருணை வாசு, மறைந்து விட்ட வான் கலந்து அருணை வாசு, கார்த்திகா, ஈரா பிரசன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து அப்புறம் அந்த விழாக்கள். அதே போல அந்த அருணாச்சல ஹோட்டல், அபிராமி ஹோட்டல் இருக்குதுங்க இல்லையா, அதுல ஒரு சதீசலையாவுடைய பட்டிமன்றம் அப்படியே அந்த தொடக்கத்துல இந்த கோபுரத்திலிருந்து எண்டு அந்த முடிகிற வரைக்கும் அந்த பிரம்மாண்டமான ஷோ. அதே போல பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதுல டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வச்சேன் நான். அதே மாதிரி மயில்சாமியை கூப்பிட்டு வந்து மேடை ஏத்துனார். அதெல்லாம் இப்ப நம்ம சமீப நிகழ்வாக அதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய நிகழ்வுல கலந்து கொள்ளாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அதே போல செலவை பத்தி கவலைப்பட மாட்டார். சொன்னார் இல்லைங்களா, எப்படியாவது அதை ஒரு சிறப்பான வகையில செய்யணும்னு சொல்லி சொல்லும் போது தான் அண்ணன் சொன்னாரு, சபரி உன்னை இந்த நிகழ்வுல போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப அந்த பதவிகள் தான் கொஞ்சம் கை காலெல்லாம் நடுங்கும் பொதுவாக எல்லாத்துக்குமே. அதை உடனே பார்த்துட்டு இந்திரராஜன் ஐயா சொன்னாரு, நீ பொதுச் செயலர் ஆயிடுப்பா தமிழ்நாடு பேரவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அந்த வகையில ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நம்முடைய தமிழ்நாடு காந்தி பேரவை, அதே போல எம்எல்ஏஸ் எல்லாம், திருமங்கலம் எம்எல்ஏ அவர் தான் அண்ணன் தான் வந்து திருமங்கலம் எம்எல்ஏ, ஆஹ் எல்லாரையும் அவங்க அப்படியே அந்த இப்ப அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனர் அது ஹரிகரன் தியேட்டர்ல அந்த விழா பிரம்மாண்டமான விழா, Malaichamy IAS எல்லாம் justice, high court judge, அதுல எல்லாருக்கும் வந்து சிறப்பு செலவு பிரம்மாண்டமான.
சுப்ராம் Subram Sundaran, Malaichamy Malaichamy I high high court judge Krishnan Krishnan.
அதே மாதிரி அண்ணா ஆஹ் சாப்பாடுலாம் போட்டு எல்லாருக்கும் இது பண்ணி மிக பிரம்மாண்டமான விழா. அது கல்யாணம் மாதிரி இருந்துச்சு பாக்குறதுக்கு. அது ஏன்னா அந்த தியேட்டர் அந்த தியேட்டர் வச்சு அப்புறம் கல்யாணம் மண்டபமாச்சு. இது நடத்தும் போது நிறைய பேர் கல்யாணம் தான் நினைச்சாங்க. அந்த அளவுக்கு காந்தி பேரவையை ஒரு குதூகுலமா ரொம்ப சிறப்பாக நடத்தியவர். அது மட்டுமல்ல, அண்ணியாரும் அருணும் பாப்பாங்களும் மருமகனாரும் எல்லாம் சேர்ந்து ஒரு விழா அப்படின்னாக்கா எதை பத்தியும் அவர்கள் அந்த பிரிஸ்டீஜ்லாம் பார்க்காம, ஏன்னா சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட், குழந்தை நல மருத்துவர், தமிழ்நாட்டில் மிக சிறந்த மருத்துவர் மருமகனார். அவர்லாம் இறங்கி அதுல வந்து அந்த ஃபீல்டுல வந்து இறங்கி அவங்க சொன்னா எனக்கு அப்படியே இருந்துட்டு போகலாம். அத்தனை பேர் அவர் அந்த இன்வால்மெண்ட்டோடு குடும்பம், அவர் மட்டும் இல்லாம குடும்பத்தோடு இப்ப கூட என்ன சொல்றாரு, எனக்கு பிற்பாடு அருண் எடுத்து நடத்தணும் அந்த நிகழ்ச்சியை அப்படின்னு சொல்லி நான் கூட பார்க்கும்போதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்துருவேன், வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அருணோடும் நாம் இணைந்து அவருடைய குடும்பத்தாரோடும் இணைந்து அண்ணன் சொல்லக்கூடிய செயல்பாடுகளை மிக சிறப்பாக நடத்துவோம். இதுல நாங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னாக்கா, திருவண்ணாமலையின் அடையாளங்களாக விளங்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிகழ்விலையும் ஒரு விருது கொடுத்து அவர்களை சிறப்பிக்க வேண்டும் சிறப்பிக்க வேண்டும். அதுல முதலாவதாக இலக்கிய வட்டத்தின் சார்பாக எல்லோரும் ரவிச்சந்திரன் சார்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு மாமனிதராக மாதவ சின்ராஜ் ஐயாவுக்கு முதல் விருது காந்தி பேரவை அருணை இலக்கிய வட்டமும் இணைந்து அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைத்து, அது மட்டுமல்லாது குழந்தைகளுக்கு கவியரசு கண்ணதாசனை குறித்த போட்டிகள், அதாவது மேடையில் வந்து அவர்கள் கவிதைகளோ பேச்சோ ஒன்று, அது காந்தியோடு இணைந்து செய்யக்கூடிய அந்த காந்தியாருடைய பண்புகளோடு இணைந்து செய்யக்கூடிய ஒரு விழாவாக, குறிப்பா அந்த வரக்கூடிய தலைமுறையை அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கவியரசருடைய அந்த பாடல் இல்லை கவியரசருடைய ஏதாவது ஒரு வகையில் அவருடைய படைப்புகள்லேருந்து குழந்தைகளை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு திறனை அந்த விழாவில் ஒரு முப்பெரும் விழா மாதிரி வைத்து அந்த வகையில் அந்த அடையாளத்தை வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்றும், அதே போல வந்து வளர்ந்திருக்கக்கூடிய தலைமுறை அஜ்மல், விக்னேஷ், அந்த மாதிரி கதிரேசன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐயா பேராசிரியர் சங்கர், ரவிச்சந்திரன் இவங்க தலைமையில வந்து ஒரு சிறிய விழா அந்த நேரத்தோடு முடிக்கக்கூடிய ஒரு விழாவாக ஒவ்வொரு தலைப்பினை தாங்கி மிக சிறப்பாக செய்ய வேண்டும். அண்ணன் சொன்னது போல மாதமோ இல்லை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்திற்கு மூன்று விழாவோ எதுவாக இருந்தாலும் அந்த விழா ஒரு சிறப்பு பொருந்திய மாமனிதருடைய விழாவோடு அது இணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு, ஆஹ் நம்முடைய காந்தி பேரவைக்கு, காந்தி பேரவை வேறல்ல, அருணை இலக்கிய வட்டம் என்பது வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஏன்னா அவரால் வளர்க்கப்பட்டது, அவரால் ஒவ்வொரு செயலிலும் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அண்ணன் அது வேற நிகழ்ச்சியா இருந்தோட சேர்ந்தோம், ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியா விட நல்லா பேசினாங்க, ரொம்ப சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு தட்டி கொடுத்து அந்த இலக்கிய வளத்தை வளர்ச்சியை வளர்க்கக்கூடிய தகுதி படைத்த நம்முடைய அண்ணனார் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க உங்களுடைய ஆலோசனைகளையும் எப்படியெல்லாம் செய்யலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தகுதி சார்ந்த, ஏன்னா திருக்குறளுக்கு உரை எழுதிய ஐயா சுப்பிரமணியனார், புயல்மொழி ஐயா புலவர் இல்லையா, அந்த வீச்சு பேச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு மனிதனுக்கு வராத செயல்பாடு. அரங்க வெங்கடேசன் தலை சிறந்த கவிஞர். அந்த வகையில திருக்குறளார் காமராசு ஐயா எத்தனையோ மாணவ செல்வங்களை இன்றைக்கு உருவாக்கி இந்த திருக்குறளை உலகம் பறைசாற்றக்கூடிய விதத்துல செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பொருந்திய தன்னுடைய குழந்தைகளை திருக்குறள் குழந்தைகளாக வளர்த்து இன்றைக்கு அந்த குழந்தைகளும் அந்த விழாவில் பேசியிருக்கிறாங்க. பல்வேறுபட்ட விழாக்கள் வந்து இன்றைக்கு ஒரு மருத்துவராக இன்ஜினியராக இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்தது. அயனான ஆலோசனைகளை தருமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டு, திருத்தங்கள் வந்தாலும் அதை நம்ம மாற்றிக்கொள்ளலாம். அதனால அண்ணன் சொல்றது பெரும்பாலும் ஈகோ இல்லாம இருக்கணும்பா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப சொல்றாரு இல்லையா, நான் இந்த விழாவில் பேசினேன், இந்த மாதிரி எனக்கு இதா இருந்தது சொன்னோன்னு அருண்கிட்ட நான் சொல்லும் போது சொன்னேன், அண்ணன் இந்த மாதிரி விழா வச்சுக்கிறார் சொன்னோன்னே, ஐயோ முத முத நமக்கு வாய்ப்பு, இன்னைக்கு பெரிய ஆசிரியரா இருக்கிறார், வருவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். அந்த வகையில ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நாங்கள் உடனிருந்து அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம். அவர் எங்களை வழி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.